நடைபெறும் பொழுது அந்த நிகழ்வுகள் சார்பாக நம்முடைய உயர் அதிகாரிகள் மூலமாக குறிப்பாக நம்முடைய இயக்குநர் தலைமையில் ஒரு என்கொயரி போடுறது நம்ம வழக்கமாக அந்த என்கொயரி மூலமாக இமிடியேட்டாக அது காரணமான அவர் யார் என்பதை ஏன்னா எழுத்துப்பூர்வமாக நடந்தது என்ன என்பதை முழுமையாக நாங்கள் தெரிந்து கொண்டு வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளார காரணகர்த்தாவாக இருப்பது யாராக இருந்தாலும்

கல்வி மட்டுமே சமத்துவ வளர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்திருக்கின்றோம் இது ஒரு புறம் தவறுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் சரி ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிக்கைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனைகள் வந்தபோது உடனடியாக அதற்கான குறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம் சிஓ யார் காரணமும் எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்க தெரியாமல் செய்கிறாங்க கிடையாது அதுக்கான இம்பேக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலேயும் உள்ளது போது அதுக்கு காரணம் யாராக இருந்தாலும் சரி அவர்க்க மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான் நீங்கள் சொன்னது போல சொன்னது போல வித்தின் த்ரீ டூ ஃபோர் டேஸ்ல அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்கள் சொல்ற மாதிரி எடுத்தோம் எடுத்து இல்லாம யார் தவறு செய்திருக்கார்கள் அடிப்படை காரணங்கள் இந்த நிகழ்வுக்கு யார் அவருக்கு பொறுப்பாக இருந்தாலும் உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக படம் அதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் யார் காரணம் விசாரிக்கும்போது புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ்எம்சி மூலமாக காரணமாக இருக்கின்ற தலைமையாசி மூலமாக காரணமாக அல்லது எங்களுடைய உயரதிகாரியை கவனத்தை கொண்டு தான் நாங்கள் செஞ்சோம் அப்படிங்கிற காரணமா என்பதா எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள் அதுக்கான உரிய ஆக்சன் கண்டிப்பாக இருக்கும் பொதுவாக நம்ம அசோக் நகர் அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரைக்கும் பல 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 சாதனைகளை வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம் நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களுமே வந்திருக்கிறீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டிலும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்கு உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் நம்ம சர்க்குலர் கொடுத்ததாலும் சரி ஒவ்வொரு மாதமும் நடக்கின்ற சிஓஸ் பேட்டிங்களையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்கள் இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி ஓரளாக நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்து கொண்டு தான் கொடுக்க நம்ம இவ்வளோவும் சொல்லியிருக்கோம் நாங்கள் அதே மீறி இது மாதிரியாக பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரிய கவனத்தை கொண்டு சென்று செய்தார்களா இல்லாது அவர்களாகவே தங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்று உரிய விசாரணை மேற்கொண்டு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக யார அவர் மேல நான் நம்முடைய ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் தான் இன்னைக்கு குறிப்பாக கூட்டிட்டு வந்ததுக்கு காரணம் ராஷ்டிரிய இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி அதை நீங்கள் வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொல்லலாம் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி கேட்டார் எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கின்றது தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்கிற நான் ஆசைப்பட்டேனா இது நீங்கள் சொன்னதும் போல் அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாமே நான் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்குறது கொடுத்தாது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த இந்த அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர் ஏன்னா இது சார் ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்கிறேன்னு என்னோட ஆசிரியரை நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற அதனால ஒன்னே நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை அடுத்த திட்டமாக தெரிவிக்கிறேன் வேணாம் அது நிர்வாக ரீதியாக ஆசை வந்து பேட்டி கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ரீதியாக பட் எதுவாக இருந்தாலும் நான் அவரோட நம்ம வந்து பேசும்போது கூட நான் அவருடன் நான் சிலருந்து நீங்க துணிஞ்சு பண்ணுங்க நாங்க நிக்கிறோம் ஏன்னு சொன்னோம் மறப்போம் மன்னிப்போம் இருப்போங்க ஏன் அப்படின்னு சொன்னாங்க பட் அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் எங்க சங்கர் சார் அவன் வந்து பேசுனதை என்னால் கண்டிப்பா சும்மா விட முடியாதுன்றது நான் தெரிஞ்சேன் கண்டிப்பாக அந்த அதுக்கு எவிடன்ஸ் நமக்கு தான் எவிடன்ஸே இருக்கு அதுல வீடியோவே இருக்கு அந்த வீடியோவுக்கு தகுந்தாற்போல் போல் அவருடைய நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்பது என்கொரியில வந்தது பார்த்து நான் சொல்றேன் உங்களுக்கு முன்னாடி பிரச்சனை என்கொரி பண்றது ஒரு நிர்வாகத்தீது கிடையாது இது ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில இயக்குநர் தலைமையில ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை நாங்கள் இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டாங்க நான் அவங்க சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாளில் யாராக தான் எடுக்கப்படும் நீங்க வந்து இந்த போட்டோ வச்சு நீங்க எல்லா அமைச்சரையும் பாக்குறாரு எனக்கு ஒரு நாளைக்கு நூறு பேர் பாக்குறேன் ஆறு ஆளுக்கு வந்து போட்டோ எடுத்து போறேன் எதுக்காக வராங்க எதுக்காக போறாங்கன்னு தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைக்கணும் அதுக்காக அவர் வந்து போட்டோ எடுத்துக்காங்க அனுமதி கொடுக்குறேன் அது வந்து மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசு நடத்தி வரும் எந்த விதத்துலயுமே கொள்கையில காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கே நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்துலேருந்தே நான் சொல்றேன் நான் அவன் சொல்றேன் என்னி கூட எங்களுக்கு கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை அவங்க வாங்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்துருக்கிறோம் அதனால் நீங்கள் தயவுசு அதை இதை நீங்கள் முடிச்சு போடலாம் இந்த மாதிரியான நபர்கள் ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியாது அதாவது நாங்கள் எல்லா அமைச்சர்லேயும் சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு இன்ஃப்ளூன்ஸை பயன்படுத்துறது பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் அதான் நான் சொன்னேன் பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் கொண்டு வரீங்க நல்ல எண்ணத்தில் கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் ஆசைப்படுறது தவிர கிடையாது ஆனால் வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூகத்திலேருந்து வரைக்கும் அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்குது இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகளான்னு நிறுத்தியிருக்கான்னு தெரிஞ்சுட்டு தான் அவன் போட்டுருந்துக்கணும் தவறு இவர்கள் மேலே இருக்கின்றது பள்ளி நிர்வாகத்தின் மேலே இருக்கு ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார் இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நடவடிக்கை நீங்க சொல்ற மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்த சர்க்குலரை பொறுத்த வரைக்கும் என்வரன்மெண்ட் ஜாயின் ஜாயிண்ட் கமிஷனர் வந்து ஒரு சுற்றறிக்கை அறிக்கை எல்லா கலெக்டருக்கும் கலெக்டருக்கு அறிக்கை வந்தோம்னா மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணால் எல்லா சிஓஸ்க்கு அதை அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்ணுறாரு இவங்க வந்ததுக்கப்புறமே அதை அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்க போகிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆனால் தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்துருக்குன்னு உடனடியாக என்வாயன்மெண்ட் ஜாயின் கமிஷன் வந்து உடனே சீஃப் செக்ரட்டரே சொல்லி உடனே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணுங்க இவர் தவறுதலான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டு மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கு போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் என் சிஓஸ் வழங்குறாங்கன்னு சொல்லி அதுக்கான ஆக்ஷன் எடுத்துருக்காங்க நேற்று கூட நான் பதில் சொன்னதுதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்போம் எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர் மீது பாயப்பட்டது இரும்பு கரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடக்கி கொண்டுதான் இருக்கின்றார் பட் ஆனா அதையும் மீறி நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு நம்மளுடைய பாடத்திட்டத்தை பற்றியும் பத்தியும் கருத்து சொல்றாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு எஜுகேஷன் சிஸ்டத்தை பத்தி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து எல்லாரும் இங்க வந்திருக்கேன் எல்லாருமே எதுவும் அரசு பள்ளி படிச்சிருப்பீங்களா உங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களா அரசு பள்ளியில் படிச்சிருப்பாங்களா எல்லாம் வீணாக போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து தயவு செய்து தெரிவித்து சொல்கிறேன் நீங்கள் மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி எங்களோடய பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவச் சிலையும் எங்களை அவமானப்படுத்துவதும் சமம் இன்றைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ ஐஎஸ்ஆர்ஓவில் இருக்கிற டேரக்டர்ஸ்லேயும் சரி மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேற்றாக பேசுமோ சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்ல இருக்கிறேன் என்று சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவங்க நீங்கள் சொல்லும்போது இல்லை எங்களுக்கான பெருமை இன்னைக்கு என்ன பொறுத்த இருக்குன்னு ஏன் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூட்டிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல இன்னைக்கு உயர் பகுதி பதவியில் இருக்கிறார்கள் யார் யாரும் ரிட்டையர்டான டீச்சர்ஸ் தான் தான் பரவாயில்ல உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க அப்போதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்கள் கூட நீங்கள் அதை அரசியல் நீங்கள் சொல்லுறிங்க அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்கள் உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொண்டு வாங்க நீங்கள் பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொது மக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்களை வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாகவும் இருக்குமே தெரியும்

நான் செக் பண்ணேன் பண்ணல நீங்க சொல்றதுனால தெரியல நான் வச விசாரிச்சுதான் இல்லைங்க அது மாதிரிலாம் இல்லைங்க வந்து போட்டோ எடுத்தாரு கொடுத்துருக்காரு பார்த்தேன் நான் அந்த போட்டோ வச்சு அவர் கேள்வியும் கேட்டார் அதுல நான் பதில் சொல்லிட்டேன் நான் என்ன மட்டும்தான் பல அமைச்சர்களை அதான் பல அமைச்சர்களை பார்க்கறது அதுல வள்ளலார் சம்பந்தமான புத்தகத்தை கொண்டு வள்ளலாருன்னு கெட்டதுலாம் கிடையாது இந்த மாதிரிலாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க அதில் அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமே தவிர துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுது எங்களுடைய அலுவலர்கள் எஸ்சிஆர்டியை சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட அதெல்லாம் கொண்டு வர முடியுமா இதுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை வீடியோ பார்த்தேன் அது நமக்கு விளக்கம் கேட்டு பார்த்தோம்னா இதெல்லாம் தேவையில்ல என்ன மாதிரியான கல்ச்சர் இதுல ஆசிரியர்கள் கொண்டாட வேண்டுதான் நாங்க கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாடுறது ஆசிரியர் தினமாக இருந்தான்னு தெரியும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினுடைய அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமர மாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சார்ஜில் கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடெண்ட்ஸில் கூட எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் ஆனால் என்ன மாதிரியான கல்ச்சரே தெரியல போய் அவங்களோட பாதத்தை கடுவதெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது